அனைவருக்கும் வணக்கம். நான் தான் புதுச்சேரி, அதாவது பாண்டிச்சேரியிலேருந்து SunSelvaraj பேசுகிறேன். இந்த பதிவில் என்னென்னா, நான் சில எழுத்து பிழைலாம் வருது. அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம இப்போ வாய்ஸில் சில வாய்ஸில் டைப் பண்ணுவோம். அதில் வந்து என்னென்னா கமா, புள்ளி, ஆச்சரியக்குறியெல்லாம் வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் வந்து என்னென்னா ஹேண்ட் ரைட்டிங்கில் தான் எழுதுறது. எவ்வளோ பெரிய பதிவாக இருந்தாலும் அது கையில் தான் நான் எழுதுவேன். ஏன்னா அந்த நமக்கு அந்த கையில் எழுதுறதால அந்த எழுத்து இது கையில் விட்டு போகக்கூடாது. நம்ம நாளைக்கு ஒரு லெட்டர் எழுதும்போது அது இதாகணுன்றதுக்காக நான் அந்த அந்த பழக்கத்தை நான் ஏற்படுத்திக்கினேன். அதனால் சில பிழை இருக்கும், அதை கொஞ்சம் நீங்கள் மாற்றி படிச்சிக்கலாம். அதுக்காக தான் நான் அந்த பதிவு போடுறேன். ஏன்னா சில இடம் ஒன்று ரெண்டு எழுத்து பிழை நான் எனக்கே வருது, அப்புறம் எடிட் பண்ணி போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதில் சில எழுத்து பிழை வந்தால் நீங்கள் கொஞ்சம் மாற்றி படிச்சுக்கோங்க. நான் இப்போ எப்படின்னு பாருங்கள், இப்படி தான் நான் எழுதுறது. அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய பதிவு ஸ்மார்ட் சிட்டி மூலம் புதுச்சேரியில் புதுச்சேரியில் பல பணிகள் நடைபெற்றது. பல பணிகளில் என்ன நடந்த என்ன வேலை நடந்தது என தெரியவில்லை தெரியவில்லை. ஆனால் கோடி கோடி கோடியாக செலவு செய்யப்பட்டுள்ளது.
உள்ளது. இது எனக்கு நீண்ட நாளாக ஒரு R T I மூலம் தகவல் எடுத்து பார்க்க வேண்டும் என கோரிக்கையாகவே மனக்கோரிக்கையாகவே இருந் இருந்ததால் தற்போது சில தக தகவல் பெற்றுள்ளேன். அதை தங்களுக்கு வீடியோவாக பதிவு செய்கிறேன். அட்டு ஐ P O N D C H E R R Y Pondicherry. நட்புடன் உங்கள் SunSelvaraj. ஓகே, இப்படி தான் நான் வந்து டைப் பண்ணுறேன். ஆனால் நான் பெருசாக நிறையா அடிக்கிறேன்றதால சிலருக்கு படிக்க முடியல, சிலர் வீடியோ பதிவாக கேட்குறாங்க. அதனால் நான் வந்து இதை நான் வீடியோ பதிவாக போடுறேன். நன்றி, வணக்கம். இதை நான் காப்பி பண்ணிக்குவேன். ஏன்னா இது குரூப்பில் நான் டைப் பண்ணுறதால காப்பி பண்ணி அதுக்கப்புறம் நான் வந்து நான் பதிவு போடுறதுக்கே நான் போடுவேன்.
இன்றைக்கி என்ன பதிவுனா வந்து ஸ்மார்ட் சிட்டி, அதாவது பாண்டிச்சேரியில் வந்து பல பணிகள் அரசு சார்பில் நடைபெறுது, பல கோடி செலவு செய்யப்படுகிறது.
இது நமக்கே சந்தேகமாக இருக்குது, என்ன இந்த வேலை செஞ்சாங்களா அல்லது இதுக்கு இவ்வளோ செலவு பண்ணாங்களா என்ற கேள்வி எழுதுது. அது ரொம்ப அதிகம். என்னென்னா, நான் புதுச்சேரி புதிய பேருந்து நிலையத்துக்கு சென்று பார்த்தேன். பார்க்கும்போது அவ்வளோ உண்மையிலுமே வெறுப்பாயிடுச்சுன்னு வைங்களேன், அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அந்த அளவுக்கு வேலையே ஒர்த்து இல்லை. அதுக்கப்புறம் நான் சில நண்பர்கள்லாம் போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. சதீஷ்ன்ற தம்பி கூட இப்போ போட்டிருப்பாரு, அந்த பஸ் நிறுத்தத்தில் உடஞ்சிது, டைல்ஸ்லாம் உடஞ்சிருக்கிறத காட்டியிருப்பார். நிறைய நிறைய வேலையில் வந்து கோடி கோடியாக செலவு பண்ணியிருக்காங்க. ஆனால் எதுவும் மக்களுக்கு பயனுள்ளதாக ஒர்த்தானதாக இருக்கிற மாதிரி தெரியல. எனக்கு இது சந்தேகம் பல நாளாக எழுந்திருக்கு, என்ன தான் இதை செய்கிறாங்க அதை செய்கிறான்னு சொல்லின்னு இருக்கிறாங்களே, இத்தனை கோடி படைச்சான் அத்தனை கோடி படைச்சான், ஆனால் அந்த படைக்கிறாங்க, அதுக்கப்புறம் அந்த வேலை என்ன நடந்ததுன்றதே நமக்கு வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் வந்து நான் ஒரு ஆர்டிஐ எடுத்தேன். எனக்கு வந்து யார் சொல்லியும் நான் எடுக்கிறது கிடையாது. அதேமாதிரி சிலர்லாம் பணம் சம்பாதிக்கிறதுக்குன்னே ஆர்டிஐ எடுக்கிறாங்க. என்னையே கேட்பாங்க, நீ ஏன் நான் என்னன்னா ஆர்டிஐ எடுத்தேன்னா அடுத்தது அடுத்த நிமிஷமே வந்து நான் ஒரு பதிவாக போட்டுருவேன். நான் ஆர்டிஐ போட்டதையும் சரி, எனக்கு வந்த பதிவையும் போட்டுருவேன். ஏன்னா சிலர் வச்சுக்கின்னு என்ன ஆர்டிஐ வச்சுன்னு சம்பாதிக்கணும்னு நினச்சிருக்கிறாங்க. நமக்கு அந்த அந்த மாதிரி சம்பாதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சிலர் அது கேள்விக்காகத்தான், எல்லாருக்கும் இல்லை, எல்லாரும் கேட்கல, சிலர் அது கேள்விக்காகத்தான் இந்த நான் பதிவு செய்கிறேன். எனக்கு உண்டானது என்னவோ அதை நான் சம்பாதிச்சுக்கிறேன். எனக்கு அது போதுமானதாக இருக்குது, எனக்கு அதுவே போதும், அதே திருப்தியாக இருக்குது, அது போதும். நான் மொத்தம் மற்றவன் காசை ஏமாற்றியோ இல்லை மற்றவனை மிரட்டியோ சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நான் என்னோடய மனசில் என்ன படுதோ அதை தான் நான் ஆர்டிஐ எடுக்கிறேன். அதை நான் உங்களுக்கு நான் பதிவாகவும் போடுறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக. இதை இப்போ பாருங்கள், நான் ஆர்டிஐ எடுத்திருக்கேன். இதில் வந்து ஜெராக்ஸ் செலவு எல்லாமே என்னோடய செலவு தான். ஜெராக்ஸ் எடுக்கிறது, டைப் அடிக்கிறதுக்கு கடையில் கொடுத்தா அவன் ஐம்பது ரூபா ஆகும், அதுக்கு ரெண்டு மணி நேரம் உட்காரணும். அது நானே என்னுடைய மொபைல் மூலியமாகவே நானே டைப் பண்ணி நானே பிரிண்ட் எடுத்து கடையில் போய் பிரிண்ட் எடுத்துக்குவேன். பிரிண்ட் எடுத்தால் எனக்கு ஒரு ஒரு பிரிண்ட்டுக்கு ரெண்டு ரூபாயோட முடிஞ்சுன்னு வைங்களேன். நான் அப்படி தான் எடுக்கிறது. எனக்கு தகவல் ஓரளவுக்கு நான் வாங்கிடுறேன், எனக்கு கொடுத்துட்றாங்க. சில தகவலை வந்து மறைக்கிறாங்க, அது ஏன்னு தெரியல. ஏன்னா அது தப்பு நடக்கிறதால தான் அவங்க மறைக்கிறாங்கன்னு தெரியுது. இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துக்கு ஒரு எனக்கு நான் நிறைய கொஸ்டின் போட்டிருக்கேன். எனக்கு இதில் வந்து இப்போதைக்கு தற்போது வந்து ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துக்கு கீழே என்னென்ன வேலை நடந்துக்குதுன்ட்டு வெளிப்படையான தகவல் கொடுத்துருக்காங்க. நான் அதை உங்களுக்கு பதிவு செய்கிறேன்.
ஸ்மார்ட் சிட்டிக்கு இதில் நம்ம வந்து நிறையா செலவு நடந்திருக்குது. அது நான் ஒரு தகவலாக வந்து கேட்டிருந்தேன், அதை நான் இப்போதைக்கு பதிவு செய்கிறேன். இதை பாருங்கள், Puducherry smart city development limited, அதுலேருந்து எனக்கு இதை தகவல் கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு சரியான அவங்க வேலை செஞ்சதை கொடுத்துருக்காங்க. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை பாருங்கள், இதான் என்னோடய கேள்வி என்னென்னா, புதுச்சேரி நகராட்சி மூலியமாக புதிய பேருந்து கட்டினாங்கல்ல, அதுக்கு எவ்வளோ செலவாச்சு, அதுக்கு ஒப்பந்த நகல் கேட்டிருந்தேன். இதை பாருங்கள், புதுச்சேரி மூலம் புதிதாக கட்டப்பட்ட பேருந்து நிலையம் முப்பத்தி ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூ ஐம்பது கோடியில் செலவு பண்ணியிருக்காங்க. சாரி, முப்பத்தொரு லட்சம் முப்பத்தொரு கோடியே ஐம்பது லட்சத்தில் செலவு பண்ணியிருக்காங்க. பணியான கொடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது என்னென்னா, அது அடுத்தது வந்து புதுச்சேரி ஸ்மார்ட் சிட்டி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கியது, அது தொடங்கிய ஆண்டிலிருந்து எந்தெந்த பணிகள் நடைபெறுகிறது என்ன ஆண்டு வாரியாக தகவல் கேட்டிருந்தேன். ஆனால் வந்து அவங்க ஆண்டு வாரியாக கொடுக்கல, ஆனால் தகவல் மட்டும் கொடுத்துக்கிறாங்க. புதுச்சேரி ஸ்மார்ட் சிட்டி ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆரம்பிச்சுக்கிறாங்க. அதோட பட்டியலில் என்னென்ன வேலை செஞ்சுருக்காங்க, அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து செஞ்சதுக்கான தகவல் கொடுத்துருக்காங்க. இருங்க, இந்த பாருங்கள், இப்போதைக்கு நம்ம அந்த புதிய பேருந்து நிலையம் அது சம்மந்தமாக அதை கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்கள், அதில் வந்து என்ன எனக்கு எதுக்கு செலவு பண்ணாங்கன்னே தெரியல. இந்த குபேர் பஜார்லாம் வேலை செஞ்சாங்க தெரியுங்களா, அதுக்கு ஒரு எழுபத்தெட்டு கோடி புள்ளி எழுபத்தஞ்சி லட்சம், எழுபத்தெட்டு கோடி, அதாவது எழுபத்தொம்போது கோடி செலவு பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் வந்து பஸ்ஸு, என்ன பார்த்துருப்பீங்களா, அந்த பஸ்ஸு நிலையம் ஒரு ச சப்வே கூட இல்லாமல் ஒரு பஸ் நிலையம் கட்டியிருப்பாங்க. அதாவது ஒரு வணிக வளாகம் மாதிரி வணிக வளாகம் மாதிரி கட்டிருப்பாங்க. அதுதான் இந்த இந்த இது. இதை பாருங்கள், அந்த பார்க்கிங்கு ஷெட்டெல்லாம் போடல. ஒரு பார்க்கிங் வந்து இப்போ சென்னை வழியாக உள்ளார வண்டி வரத்துக்காக தான் அதுலேயும் வண்டியை விட்டு வச்சுருக்காங்க. அங்கே வாகனம் நிறுத்துகிற இடமும் பார்க்கிங்கும் வருமானம் தர்ற அந்த டோக்கன் பார்க்கிங்கும் கடைங்களும் தான் இருக்குது. வேறு ஒன்றும் அங்கே மக்களுக்கான பஸ் நிலையமே தெரியல. அதால் தான் சந்தேகத்தில் எடுத்தேன். முப்பத்தோரு கோடி ஐம்பது லட்சம் செலவு பண்ணிக்கிறாங்க. ரெண்டாவது இன்னொன்று ஒன்று, இந்திரா சிட்டி ஃபஸ்ட்டு டூரிஸ்ட் வந்து அதில் ஏதோ ஒன்று multi parking, commercial space, develop Thiruvalluvar bus stand, இதுக்கெல்லாம் செலவு பண்ணிக்கிறாங்க. ஓல்டு பஸ் ஸ்டாண்டுன்னு போட்டிருக்கு. அது என்ன ஓல்டு பஸ் ஸ்டாண்டு எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ இருந்தது ஓல்டு பஸ் ஸ்டாண்டா இல்லை அண்ணாண்ட ஒதிஞ்சாலில் இருக்கிற அந்த ஓல்டு பஸ் ஸ்டாண்டான்னு எனக்கு ஒன்றும் புரியல. இதை போட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு பதினஞ்சு கோடி எழுபத்தஞ்சி லட்சம், அதாவது பதினா அதாவது பதினாறு கோடி கிட்ட செலவு பண்ணியிருக்காங்க. இம்ப்ரூவ்மெண்ட் பொட்டானிக்கல் கார்டன், இந்த இப்போ பொட்டானிக்கல் கார்டனில் செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். பதினஞ்சு கோடி, அதாவது பதினாறு கோடி, பதினஞ்சு கோடி எழுபத்தஞ்சு லட்சம், பதினாறு கோடி செலவு பண்ணிக்கிறாங்க. அது அப்படியே இன்னும் மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வராமல் அப்படியே கிடக்குது, எல்லாம் வீணாக போய் கிடக்குது. செலவு பண்ணுறதோட சரி, மக்களுக்கு அதுக்கு பயன்படுதோ இல்லையோ தெரியல. அது செலவு பண்ணுறதுலேயே நிறையா தில்லுமுல்லு, இதில் வேறு திறக்கிறது கிடையாது. அது வந்து இந்த eco tourism with the urban forest area, அது என்னமோ சுதேசி மில்லாண்ட ஒரு இது பண்ணுறாங்களாம். அதுக்கு ஏதோ வந்து அஞ்சு புள்ளி இருபத்தஞ்சி கோடி. சுதேசி மில்லை திறக்கலை, அது ஏதோ அங்கே என்னமோ போட்டிருக்காங்க அர்பன் சிட்டியில் ஃபாரஸ்ட் டெவலப் பண்ணுறேன்ட்டு. அது ஒன்று, அதுக்கு ஏதோ கோடி செலவு பண்ணியிருக்காங்க.
அஞ்சு அஞ்சு அஞ்சே கால் கோடி. அப்புறம் கிராண்ட் ஜன் ஜென்ரல் டெவலப்மெண்ட்டுன்னு போட்டு அதுக்கு என்னது அந்த ரோடெலாம் போடுறாங்களே, இப்போ போட போகிறாங்களா அந்த மேம்பாலம் மரப்பாலம் ஜங்ஷன் வரைக்கும், அதுக்கு வந்து அந்த ரயில்வே ஒர்க்கு கடலூர் ரோடு அந்த ஏஎஃப்டி மில்லாண்டுன்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல வந்து ரயில்வே மேம்பாலம் போகிறதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து அது ஒரு நூற்றி ஐம்பத்தேழு கோடி ஐம்பது ஐம்பது லட்சம், நூற்றி ஐம்பத்தேழாயிரம் கோடி. ஓகேவா. அடுத்தது வந்து அஃபோர்டபுள் ஹவுசிங் ப்ரா ப்ராஜெக்ட் ஆட்டுப்பட்டி, அது என்னமோ ஒன்று போட்டிருக்குது, அதுக்கு ஒரு ஆறு கோடி. இதெல்லாம் வந்து பாருங்கள், இது இவ்வளோ செலவு பண்ணுறாங்க ஸ்மார்ட் சிட்டி கீழே. ஆனால் நிறையா பணம் செலவு பண்ணுறாங்க தான், ஆனால் அது ஒர்த்தானதாக கிடையாது. சரியான மேம்பாலம் இல்லை, மக்கள் போக்குவரத்தில் இதுன்றாங்க, போக்குவரத்துக்கான சரியான வழி வழிமுறைகளே இல்லை. ஒரு ரயில்வே ரெண்டு ரயில்வே மேம்பாலம் போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஏற்கனவே ஒரு மே மேம்பாலத்தை கட்டி அது வந்து ஒரு பக்கம் இறங்கி போய் கிடக்குது, அதை ஒரு பக்கம் வழியை விட்டுட்டு மக்கள் நெருக்கடியில் இருக்காங்க. அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்கன்னு அதுக்கப்புறம் ஆட்டி எடுத்து கேட்டு பார்ப்போம். சரி, இப்போ அடுத்தது காட்டுறேன். இந்த அவங்களுக்கு வந்து இது வந்து அவங்க பர்சன்டேஜ் யாருக்கு அந்த ஒப்பந்தம் எடுக்கிறாங்க இல்லைங்களா, ஒப்பந்தம் எடுக்கிறவங்களுக்கு ஒப்பந்தம் எடுக்கிறவங்களுக்கு வந்து இந்த பர்சன்டேஜ் அது அந்த இது தகவல் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாவது வந்து இந்த இந்த அக்ரிமெண்ட்டு இந்த அக்ரிமெண்ட்டு கொடுத்துருக்காங்க, இ ஸ்டாம்ப்பு. இது நிறையா இருக்குது, இதெல்லாம் படிக்கிறதுக்கு முடியாது, ஏன்னா வீடியோ ஓடின்னு கிடக்குது. அதுக்கப்புறம் அதை அப்லோட் பண்ணுறது ஸ்பேஸ் அதிகமாகிடும். கொடுத்துருக்காங்க. அப்படியே போவோம், அடுத்தது போவோம், இதை போவோம், இது போவோம். ஆனால் என்ன எனக்கு ஒரு சந்தேகம்னா, இதுலேயே வந்து அவங்க வந்து ஒரு ஒன்று பஸ் ஸ்டாண்டுக்கு எவ்வளோன்னுலாம் பணம் எவ்வளோ கட்டிருப்பாங்க, க கொடுத்துருப்பாங்க. அது நான் பார்த்தேன், எதுவும் இல்லாமல் தெரில. சரி, அந்த பாருங்க, நம்ம வந்து அடுத்தது வருவோம். அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து தொடங்கினது நிறைய டெவலப் மியூசியம், அண்ணா அண்ணா திடல் இதுக்கெல்லாம் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அது பாருங்க, இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றுக்கு செலவு பண்ணுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து செலவு பண்ணுது பாருங்கள். இது வந்து அந்த அண்ணா திடல் இதை வந்து பதினாலு கோடி, அடுத்தது வந்து மூணு கோடி, சப் ஒர்க்கு ஏதோ ஒன்று போட்டிருக்குது. அண்ணா திடல்லாம் அண்ணா திடலுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து இது ஒரு எண்பது எண்பது லட்சம், அடுத்தது பத்து கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம், அடுத்தது வந்து இருபத்தி மூணு கோடி, இருபத்தி மூணு மூன்றரை கோடி, அதாவது வந்து ஐம்பத்தி மூணு லட்சம், நாற்பத்தி ஒரு லட்சம், நாற்பத்தி ரெண்டு லட்சம்.
எட்டு எட்டு கோடி ஐம்பத்தி நாலு லட்சம், ஒம்பது கோடி, ஒம்பதரை கோடி. பாருங்கள், இது என்னது டிரான்ஸ்ஃபார்மர் அமைக்கிறதுக்குன்னு போட்டுருக்குது. அது எங்கே என்னன்னு தெரியல. ஒம்பது ஒம்பதரை கோடி செலவு பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வந்து இது வந்து ஸ்டாப்பில் இருக்குது. ம் இந்த பாருங்க, இதுக்கு ஒரு ரெண்டரை கோ ரெண்டு ரெண்டு கோடி. இதுக்கு வந்து நிறைய இருக்குது. ஆனால் இதெல்லாம் படித்தா டைம் ஆகும். அம்மன் குளம், இதை குளத்துக்கு இந்த இதெல்லாம் இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துக்கு எல்லாம் செலவு பண்ணியிருக்காங்க. இதை பாருங்கள், நாலு கோடி. இதுக்கு வந்து எட்டு ரெண்டு கோடி. அடுத்தது வந்து இதெல்லாம் கொஞ்சம் இது இது பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு கோடி. இதெல்லாம் இதெல்லாம் அப்போ ஆனால் இதில் வருஷம் போடலை. வருஷம் போட்டிருந்தா இன்னும் தெரிஞ்சிருக்கும், நல்லா தெரிஞ்சிருக்கும். இது இப்போ எந்தெந்த ஒர்க்கு யார் யார் மூலியமாக செஞ்சுருக்காங்கன்ற போட்டிருக்காங்க பாருங்கள். இது ஒரு இருபத்தி ரெண்டு கோடி, இரு அதாவது இருபத்தி மூணு கோடி செலவு பண்ணிக்கிறாங்க. பம்பு ஸ்டேஷன் ஆமாம், குறிச்சி குப்பம், இதெல்லாம் செலவு பண்ணிக்கிறதும் போட்டிருக்குது. அது நமக்கு எவ்வளோ செலவு பண்ணாங்க, எவ்வளோ இது பண்ணாங்கன்னு தெரில. இந்த இதெல்லாம் வந்து பாருங்கள், இது ஒரு பத்து கோடி ஏதோ ஒன்று செஞ்சுக்கிறாங்க. செஞ்சு இதை பாருங்கள், எல்லப்பிள்ளைச்சாவடி கோரிமூர் ரோடு ஃபார்ட்டி ஃபைவ் அது அதுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. அதை பாருங்கள், இது ஒரு எட்டு கோடி. ஹீரோ ஹோண்டா ஷோரூம் இதை பாருங்கள். இதை வந்து நான் எல்லாத்தையும் படிக்க முடியாது, வீடியோ லென்த்தை பொறுத்தால போடுறேன். இந்த பக்கம் வந்து கோடி லட்சம், இந்த பக்கம் வந்து என்னென்ன ஒர்க்கு, என்னென்ன இதில் பிடபிள்யூடி செஞ்சுதான் துறை. அதை பாருங்கள், இதெல்லாம் வந்து ஆனால் அருமையாக கொடுத்துருக்குறாங்க. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் எவ்வளோ எவ்வளோ வேலை செஞ்சுருக்குதுன்ட்டு. செஞ்சது சரி, இவங்க செஞ்சுருக்காங்க, கொடுத்துக்குறாங்க ஒப்பந்தம். ஆனால் வந்து வேலை ஒழுங்காக செஞ்சாங்களான்றது தான் தெரியல. இதை பாருங்கள், இதெல்லாம் லாஸ்ட்டு பிள்ளைது. இந்த இதெல்லாம் வந்து எழுபத்தி ரெண்டுலேருந்து வருது. இது வந்து பன்னெண்டு கோடி, அஞ்சு கோடி, முப்பத்தேழு கோடி. இது என்னது ஸ்மார்ட் பஸ் டூரிஸ்டம், எதுக்குன்னே தெரில. இது இது ஒரு முப்பத்தேழு கோடி செலவு பண்ணிக்கிறாங்களாம். செலவு பண்ணியிருக்காங்க, ஆனால் வேலை செஞ்சுருக்காங்களான்னு தான் சுத்தமாக தெரியல. இது ஒரு இருபத்தாறு கோடி. இப்போ இப்போலாம் இப்போ கடைசியிலலாம் ரொம்ப அதிகமாக செலவு பண்ணிக்கிறாங்க பாருங்கள், எத்தனை கோடி பாருங்கள். ஆனால் வேலை தான் நடந்து தான் நடந்துன்னு தெரில சரியா. இது சந்தேகத்தால் தான் நான் இந்த ஆர்டிஐ எடுத்தேன். இந்த ஒரு கண்ட்ரோல் சென்டர் இருந்தது, சிஸ்டம் ஒரு மேனேஜ்மெண்ட்டு, மல்டிபிள் சர்வீஸ் ஆப்ரேட், அதுக்கு ஒரு தொண்ணூற்றொம்பது கோடி, நூறு கோடி.
பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இ பஸ்ஸு, இ பஸ்ஸுக்கு வந்து இது இப்போ விட்டாங்களா அந்த இ பஸ் லொக்கேஷன் வந்து ஸ்மார்ட் பஸ்ஸுக்கு வந்து இருபத்தி மூணு கோடி. பாருங்கள், எல்லாம் ஸ்மார்ட் சிட்டி தான். ஐயோ, இந்த பக்கம் காட்டின்னு வந்துட்டேனா? சரி, இந்த நூறு கோடி இருந்தது அப்படியே மறுபடியும் காட்டுறேன் பாருங்கள். ம் தொண்ணூற்றொம்பது கோடி தான் வருது பாருங்க இதுக்கு. அடுத்தது வந்து இந்த எட்டு கோடி. இது வந்து ஏஎஃப்டி ரோடு, அதாவது அந்த ரோடு வந்து Kallur road near A F T mill, அதுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு கோடி பாருங்கள். அப்போ அதில் என்னத்துக்கு இதில் வந்து ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த அமௌண்ட்டு எதுக்குன்னு தெரியல, அதையும் சேர்த்து தான் கொடுத்துருந்தாங்க. இதில் கொடுத்துக்குறாங்க. ஆனால் இது ஒரு தனியாக ஐம்பத்தஞ்சு கோடி. என்னமோ இவங்க இஷ்டத்துக்கு ஏதோ போட்டு செய்கிறாங்க பாருங்கள். இதுதான் இது அவங்க தகவல் எடுத்து தான் வந்தது. இதை நான் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.